வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் காமிக்கிற இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம Salem வலசூர்லேருந்து அயோத்தியப்பட்டினம் போகிற வழியில் தேவாங்கர் காலனி பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து 200 மீட்டரில் இந்த வீடுங்க. வலசூர்லேருந்து 1 கிலோமீட்டருங்க. அயோத்தியப்பட்டினத்துலேருந்து 3 கிலோமீட்டருங்க. ரோடுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 அடிக்கு உயரமாக தாங்க வீடு கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு கட்டி 4 வருஷம் ஆகுதுங்க. லோ பட்ஜெட்டில் 2 BHK வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீட்டுக்கு முன்னாடி 18 அடிக்கு ரோடு வசதி இருக்குதுங்க. பாருங்கள், காம்பவுண்டு போட்டு கேட் போட்டிருக்கிறாங்க. உள்ளார போனோம்னா கார் நிறுத்திக்கலாங்க, டூ வீலரும் நிறுத்திக்கலாம். அப்படியே கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ளார போனோம்னா சின்னதாக ஒரு போர்ட்டிகோ கொடுத்துருக்குறாங்க. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா படிக்கட்டு கொடுத்துருக்குறாங்க. அப்படியே கிரவுண்ட் ஃப்ளோரில் அது அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹாலு, இந்தாண்ட பார்த்தீங்கன்னா பெட்ரூமு, அதுக்கடுத்து கிச்சன் ரூமு. வீட்டுக்கு அப்படியே பேக் சைடு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. படிக்கட்டு ஏறி மேலே போனோம்னா ஒரு பெட்ரூமு, 2 பாத்ரூம் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. தேவாங்கர் காலனி பஸ் ஸ்டாப்பு, பஸ் ஸ்டாப்லேருந்து 200 மீட்டரில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடை பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பர் கால் பண்ணி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. 1 மணி நேரத்தும் 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே அந்த நம்பருக்கு கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து விலையை அனுசரித்து பேசி முடிச்சிக்கலாங்க. லீகல் செக் பண்ணிக்கிங்க. அந்த இடத்துல மார்க்கெட் விலை என்ன போகுதுன்னு விசாரித்து இடம் வாங்கிக்கிங்க. நம்ம சேனல் பார்த்துருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. நன்றிங்க.